Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara பாலய மாம்.
Mahasankara matrimony
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்த ரூபாய திமஹி தனச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவங்களில் பெரியவா திருப்பதியில் கேம்ப் இருக்கா, அங்கே ஒரு பூஜை பண்ணுறா அப்படின்னு பார்த்தோம். அந்த பூஜையில் பார்த்தேன் அப்படின்னா பெரியவா ஆத்மார்த்தமாக அந்த புஷ்பத்தை அம்பாளை மனசுக்குள்ளே தியானம் பண்ணி ஒரு அபிநயத்தோட அந்த புஷ்பத்தை அப்படி சமர்ப்பிக்கிறார். பெரியவா சமர்ப்பிக்கிறார் அர்ச்சனையை. ஒரு ஒரு புஷ்பமாக அர்ச்சனையாக சமர்ப்பிக்கிற போது அந்த அளவுக்கு சமர்ப்பிக்கிறார். அப்போ அம்பாளும் இதை அனுபவித்து ரசித்து அந்த பெரிய புஷ்பங்கள் எப்படி போகிறதுங்கிறத தனது ரெண்டு கண்கள் இந்த பக்கம் இந்த பக்கம் நகர்த்தி நகர்த்தி அவ அம்பாள் பார்க்கிறார். இது மகாபெரியவாளுக்கு தெரியும். இந்த பூஜையை தரிசனம் பண்ணுற மனுஷாளுக்கு தெரியுமோ? தெரியாது, தெரியாது. ஏன்னா அந்த பக்குவம் இருந்தால்தான் இதெல்லாம் தரிசிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கும். இந்த பக்குவம் இருக்கணும். ஆனால் பாருங்க, இன்னைக்கு ஒரு 3 பக்தர்கள், 3 பேர். அந்த 3 பேருக்கும் இந்த அம்பாள் கண்ணை இப்படியும் அப்படியும் ஓட்டுற அந்த தரிசன காட்சி கிடைக்கிறது. அவ பார்க்கறா, எங்க பாரு பெரிய பூ போடும்போது பாரு அம்பாள் பாரு என்னம்மா அதை ரிசீவ் பண்றா பாரு, அம்பாளோட கண்ணை பாரு, அந்த பூ எங்க வருதுன்னு பார்க்கறா பாரு. 3 பேரும் தங்களுக்குள்ள பேசிக்கிறா. 3 பேருக்கும் தெரிஞ்சிருக்கு. 3 பேருமே அதை ரசிச்சு பார்க்கறா. 3 பேருக்கும் தெரிகிறது. இப்போ சாதாரணமாக நம்ம சொல்லுவோம், கோவிலில் தரிசனம் பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குடும்பத்துலேருந்து போவோம், ஒரு 10 பேர் போவாள்.
எல்லோரும் அம்மா சொல்லுவார், அம்பாள் சிரிக்கிறா பாரு, அம்பாள் சிரிக்கிறா பாரு அப்படிம்பா. பக்கத்தில் இருக்கிற மாமி சொல்லுவார், அம்பாள் சிரிக்கிறாள, அப்படியே தான் இருக்க, நீக்கு அப்படியே தான் தெரிகிறா அப்படிம்பா. அப்படின்னா இந்த பெண்மணிக்கு ஏதோ ஒரு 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 பிரார்த்தனையினாலேயோ ஒரு பூர்வ ஜென்ம கர்மாவினாலேயோ அம்பாள் சிரிப்பது போன்ற ஒரு காட்சி தெரியும். அம்பாள் எல்லாம் பண்ணுவா, தெய்வத்திற்கு எல்லாமே உண்டு, இவாளுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனால் பக்கத்தில் இருக்கிறவளுக்கு தெரியாது. இங்கே இந்த 3 பேருக்கு மட்டும் பெரியவ பூஜை பண்ணுறப்ப அந்த அம்பாள் கண்கள் நயனங்கள் இப்படி அப்படி போகிறது கவனிச்சிட்டாங்க. 3 பேருக்கும் ஆச்சரியம் தாங்க முடியல. ஒரு சந்தேகமும் வருது அவளுக்கு, ஒருவேளை இதெல்லாம் உண்மைதானே, ஒருவேளை பிரமையும். பிரம்மன்னா ஒருத்தருக்கு இருக்கலாம், மன பிரம்மம் இருக்கலாம், அதிகபட்சம் 2 பேருக்கு இருக்கலாம். ஆனால் 3 பேர் சொல்கிறாங்க. அம்பாள் கண்கள் நகர்கிற அந்த இதை பற்றி 3 பேர் சொல்கிறாங்க. ஸோ இது உண்மைதான், இந்த காட்சி இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கு, இது அம்பாளுடைய அனுகிரகம், பெரியவாளுடைய அனுகிரகம். இதை நம்ம அப்படியே பிரசாதம் வாங்கிட்டு இங்கேருந்து கிளம்பக்கூடாது, பிரசாதம் வாங்கிட்டு போயிடக்கூடாது. எல்லாம் பிரசாதம் கொடுத்து முடிஞ்சு பெரியவா ஆஸ்வாசமாக உள்ளே போன பிறகு மகா பெரியவாட்ட போயிட்டு ஒரு நமஸ்காரத்தை பண்ணிட்டு நம்ம 3 பேரும் பார்த்த காட்சியை அவர்கிட்ட சொல்லிட்டு, பெரியவா இப்படி ஒரு காட்சி எங்களுக்கு கிடைச்சது, இது உண்மைதானா பெரியவா, அவற்றை கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுறான். வாஸ்தவம் தானே. நமக்கு ஏதான ஒரு அனுபவம் கிடைக்கிறது, ஒரு ஆன்மீகத்தில் ஒரு அனுபவம் கிடைக்கிறது அப்படின்னா நம்ம இந்த ஃபீல்டில், இந்த லைனில், இந்த பக்தியில் இருக்கிற ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டு இது போல் எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிது, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டால் அவர் சொல்லு, ஆமாம் அப்படியா பா, பெரிய பாக்கியம்ப்பா. இந்த ஃபீல்டில் இருக்கிறவர் சொல்லுவார். ஒரு பக்திங்கிறதே தெரியாத ஒரு ஆசாமிகிட்ட போய் இது போல் எனக்கு ஒரு அனுபவம் கிடைச்சதுன்னா, என்னடா பகல்லே கனவு கன்றியா நீ, ஏ சாமியா வருதான் அப்படின்னு அவர் சொல்லுவார். மகாபெரிவட்டே போய் ஜெகத்குருட்டே போயிட்டு இது போல் இப்படி ஒரு அனுபவம் கிடைச்சது பெரியவான்னு சொல்லிட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஒரு பிரம்மைங்கிறது இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. ஆனாலும் அதுக்கு ஒரு ஆத்தென்டிசிட்டி வேணும் இல்லையா? ஆத்தென்டிசிட்டி. ஆமாப்பா நீ சொல்றது உண்மைதான் அப்படின்னு பெரியவ சொல்லிட்டால்னா அவள் வந்து அப்படியே மிதப்பா. ஏன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. அம்பாள் தரிசனம் கொடுக்கறது, அம்பாள் தனது நயனங்களை மற்றவர்கள் பார்வைப்படும்படியாக காமிக்கிறதெல்லாம் ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை.
பெரியவா தீர்த்தம் எல்லாம் பிரசாதம்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. பெரியவா எல்லாம் ஓய்வுக்கு உள்ளே போயாச்சு. இந்த 3 பேர் நிற்கிற, பெரியவா பார்க்குறா, கூப்பிடுறா. என்ன என்னன்னு கேட்குறேன். பெரியவா, இன்னைக்கு நீங்கள் அம்பாளுக்கு பூஜை பண்ணுறப்ப இந்த பூவெல்லாம் ஆத்மார்த்தமாக நீங்கள் அப்படியே போடுறப்ப அந்த அம்பாள் தனது கண்களை இந்த பக்கமும் இந்த பக்கமும் மாற்றி மாற்றி ஓட விட்டு, நான் பார்வையை ஓட விட்டு ஆனந்தமாக இந்த காட்சிகள் எல்லாம் அம்பாள் பார்த்துட்டு இருந்தா. அந்த காட்சி இங்கே 3 பேருக்குமே தெரிஞ்சது அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார். பெரியவாடி 3 பேரையும் பார்க்குறார். ஓ, உங்களுக்கும் அந்த காட்சியெல்லாம் தெரிஞ்சு கொடுத்த இன்னைக்கு உங்களுக்கு அம்பாளோட பரிபூர்ணமான அனுகிரகம் இருக்கு அப்படிங்கிறார். சொல்லிட்டு பெரியவா திரும்ப அவளுக்கு பிரசாதத்தை கொடுத்து அனுப்புகிறாராம். எப்படி நினைச்சு பாருங்க, அது போல ஒரு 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 பாக்கியம் நமக்கெல்லாம் கிடைக்குமா? கிடைக்கும், நிச்சயமா கிடைக்கும். நம்ம எதுவுமே பக்தியில் சாத்தியம் ஆகாததுன்னு ஒன்று கிடையவே கிடையாது. மனிதனும் தெய்வம் ஆகலாம். இதெல்லாம் நிரூபிக்கப்பட்ட ஒன்று. காளமேக புலவர் ஸ்ரீரங்க கோயிலில் பரிஜாரகர். திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி அவருக்கு தனது தாம்பூலத்தை கொடுத்து மிகப்பெரிய கவி ஆக்கினார். மகாகவி காளிதாசன் ஆடு மாடு மேய்க்கிற இடையன். காளியாகப்பட்டவள் பீஜாட்சர மந்திரங்களை எழுதி மிகப்பெரிய கவிஞனாக்கினாள். எவ்வளவோ சாத்தியங்கள், எவ்வளவோ உதாரணங்கள் நம்மகிட்ட இருக்கு. எல்லாமே நடக்கும் பக்தியில. என்ன பண்ணணும் நீங்கள்லாம், நம்மெல்லாம் என்ன பண்ணணும்? பக்தியில ஆத்மார்த்தத்தை கொண்டு வரணும். அட்லீஸ்ட் அந்த நேரம், பூஜை பண்ற நேரம், பூஜை ரூம்ல இருக்கிற நேரம் 2 நிமிஷமா, 5 நிமிஷமா, 10 செகண்டா, 10 செகண்டு தான் நீங்க பூஜை ரூம்ல இருக்கன்னா அந்த 10 செகண்டும் நீங்க ஆத்மார்த்தமா இருக்கணும். இருந்தாலே போதும். அடுத்த நிகழ்வில் இன்னொரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.